ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் என்னைக்கும் என்ன ஆயிருக்கணும்? பெருகி இருக்கணும். ஏன் பெருகாம இருக்கிறோம்? இப்போ இயேசு தான் எல்லாத்துக்கும் மாதிரி, ஜெபத்துக்கு மாதிரி, மன்னிப்புக்கு மாதிரி, உபவாசத்துக்கு மாதிரி, அன்புக்கு மாதிரி, ஊழியத்துக்கு மாதிரி. அடிக்கும் யார் தான் மாதிரி? ஊழியம் ஆரம்பிக்கும் போதும் அடி, முடியும் போதும் அடி. நம்ம அப்பா அடிக்கும் யார் தான் மாதிரி? ஏசப்பா தான் மாதிரி. இப்போ ஜெபத்தை அப்படியே அப்ளை பண்ணோம்னா நம்ம பெருகிருப்போமா, பெருகிருக்க மாட்டோமா? இயேசுடைய அன்பு அப்படியே அப்ளை பண்ணியிருந்தா பெருகிருப்போமா, பெருகிருக்க மாட்டோமா? இயேசுவின் மன்னிப்பு அப்படியே அப்ளை பண்ணியிருந்தா பெருகிருப்போமா, பெருகிருக்க மாட்டோமா? அப்போ அப்ளை பண்ணல, அதான் இன்னும் இருக்கிற. இப்ப ஜெபம், இயேசு விடிய காலம் ஜெபித்தார், அதிகாலை ஜெபித்தார், ராக்காலமா ஜெபித்தார், இருட்டோட ஜெபித்தார், ரா முழுவதும் ஜெபித்தார். அடுத்த நாள் பன்னெண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டார். ஜெபிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே முடிவு பண்ணார். கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தார், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார், இரத்த நாளங்கள் வெடித்து இரத்தத்தை சிந்தி ஜெபித்தார், சிலுவையில ஜெபித்தார். அவர் லைஃபே பிரேயர் தான். அப்போ இயேசுவின் ஜெப வாழ்க்கையை நீங்களும் நானும் அந்த மாதிரியை கை கொண்டுட்டா நீங்களும் நானும் பெருகிறோமா மாட்டோமா? ஆமென், அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மளை பெருக பண்ண போகிறது நிச்சயம். இந்த நாற்பது நாள் தொடர்ந்து ஜெபித்திருப்பீர்களானால் இந்த ஜெபத்தின் விளைவு பெருக்கமே. கை தட்டுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப அவர் நம்மளை பெருக பண்ணுகிற ஆண்டவர். நீங்க ஜெபிக்காமலே இருக்கீங்க? ஜெபம் ம் ம் ஜூம். இவருங்க, நம்ம ஜெபம் பண்ணாம இருக்கிறதுக்கு எக்கச்சக்க காரணம் சொல்லுவோம் தெரியுமா? இன்னைக்கு ஏன் ஜெபம் பண்ணல? வயிற்று வலி. ஏன் இன்னைக்கு ஜெபம் பண்ணல? குறுக்கு வலி. ஏன்டா ஜெபம் பண்ணல? டாலவாலே. என்ன வாலே? டாலவாலே. ஏன் இன்னைக்கு நம்ம இன்னும் ஸ்கூல்ல படிக்கிற மாதிரியே தான் இருக்கோம் நம்ம. ஏன்டா சர்ச்சுக்கு லேட்டு? லேட் ஆயிடுச்சு பாஸ்டர். இன்னைக்குமே நம்ம பயில அதே வேவ் லென்த்தில் தான் நம்மகிட்ட பழகுறாங்க. ஏன் சர்ச்சுக்கு லேட்டு? லேட் ஆயிடுச்சு பாஸ்டர். ஏன்டா போன வாரம் வரல? வர முடியல பாஸ்டர். இல்லை காரணம் சொல்லுங்கடா, அதை சொல்ல மாட்டேங்கிங்களா? லேட் ஆயிடுச்சு பாஸ்டர், வர முடியல பாஸ்டர். அதே மாதிரி ஜெபம் பண்ண முடியாம காரணத்துக்கு சொல்லுவாங்க பாருங்க நம்ம ஆட்கள். ஏன்டா ஜெபம் பண்ணல?
ஒரே too much of time, pastor. Lot of work, I am so busy, that's why I am not able to pray, pastor. அப்படி சொல்லுவான். ஏன் ஜெபம் பண்ண முடியலை, ஒரே போக்கா போயிடுச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஜெபம் பண்ணாம போறதுக்கு பல ரீசனை சொல்லுவோம். ஆனா அதே நேரத்தில் சைமல்டேனியஸில் நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி சொன்ன ரீசன் டைம்லெல்லாம் வயிற்று வலி இருந்தாலும், தலைவலி இருந்தாலும், வயிற்றுப்போக்கு இருந்தாலும், குறுக்கு வலி இருந்தாலும், தூங்க முடியலனாலும் சமைச்சிருப்போம், ஸ்கூலுக்கு கொண்டு போய் ஆளை விட்டுருப்போம், செல்போனை கொஞ்ச நேரம் நோண்டி இருப்போம். இருப்போமா இல்லையா? ஜெபம் பண்ணாம இருக்கிறதுக்கு எக்கச்சக்க ரீசன் சொல்லுவோம். ஆனா ஜெபம் பண்ணாம இருந்த நேரத்துல, இந்த பிரச்சனை இருந்த நேரத்துல வேலை செய்யாமலாம் இல்லை, எல்லா வேலையும் செஞ்சிருப்போம். ஆனா ஜெபம் மட்டும் பண்ணியிருக்க மாட்டோம். ஜெபம் பண்ணாததுக்கு மட்டும் ரீசன் சொல்லியிருப்போம். நம்ம ஜெபம் பண்ணாம போனதுக்கு இதுவா ரீசன்? இதுவா ரீசன்? இது இல்லை. வேலை செய்ய முடியுதே, அலைய முடியுதே, போய் எங்கே வேணாலும் பண்ண முடியுதே, என்ன வேலைனாலும் செஞ்சுருப்போம். ஸ்கூலில் பிள்ளைகளுக்கு போய் விட்டுருப்போம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்போம். வியாதியாக இருந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேனை எடுக்கிறதுக்கு அத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துருப்போம். ஆனால் ஜெபம் பண்ணாமல் முடியாததுக்கு மட்டும் காரணம் சொல்லுவோம். ஜெபம் பண்ணாமல் இருந்ததுக்கு அதுவா காரணம்? இல்லை. என்னைக்கு என்னன்னா அதிகமாக நம்பினேனோ அன்னையிலிருந்து தான் ஜெபம் போச்சு. என்னைக்கு என்ன நம்பினேனோ, என்ன நம்பிட்டேன் பாருங்க, அன்னைக்கு ஜெபம் போயிருக்கும். சீரியஸ். எப்பா ரட்சிக்கப்பட்ட புதிதில் என் பாஸ்டர் வந்து சொல்றாரு, டேய் அடுத்த வாரம் நீ தாண்டா யூத் மீட்டிங்கில் பத்து நிமிஷம் உன் சாட்சியை சொல்லி ஷேர் பண்ணணுங்கிறாரு. பத்து நிமிஷம் சாட்சியை ஷேர் பண்ணதுக்கு ஒரு வாரம் உட்காந்து ஜெபம் பண்ணேன். அதுக்கு அடுத்த வாரம் நீ தான் காணிக்க பாட்டு பாடணும்னு ஒரு பாட்டுக்கு இந்த பாட்டு பாடவா, அந்த பாட்டு பாடவா, இதில் கரெக்டாக பாடிடுவேனா, இந்த பாட்டை தப்பாக பாடிடுவேனா, இதில் மியூசிக் கரெக்டாக வந்துருமான்னு இந்த ஒரு பாட்டை பாடுகிறதுக்கு உபவாசம் பண்ணேன். சங்கீதத்தை மட்டும் ஷேர் பண்ணுன்னு சொன்ன நேரத்தில் ஒரு சங்கீதத்துக்கு நூற்றி ஐம்பது சங்கீதத்துக்கும் பிரசங்கம் எடுத்து உட்காந்து போராடி ஜெபம் பண்ண நாட்கள் உண்டு. ஒரு பிரசங்கத்துக்கு நூற்றம்பது பிரசங்கம் எடுத்து ஜெபம் பண்ணி எடுத்த நாட்கள் உண்டு. ஆனா என்னைக்கு என்ன நம்பினேனோ, பாட்டு தானே பாடிடலாம், சாட்சி தானே சொல்லிடலாம், சங்கீத பகுதி தானே பேசிடலாம், வாக்கு தத்தம் தானே மூணு பாயிண்ட் முக்குனா நல்லா வந்துரும்னு சொல்லிடலாம், பிரசங்கம் தானே பண்ணிடலான்னு என்னைக்கு என்ன நம்பினேனோ அன்னையிலிருந்து தான் ஜெபம் போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
நம்ம பலவீனத்தில் ஜெபம் பண்ணாம இல்லை, நம்மளை நம்பிட்டோம், ஜெபம் போச்சு. அதனால தான் ஜெபம் போச்சு, பெருக்கமும் போச்சு. நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஆண்டவரே ஒருத்தன் வான்னா வர்றான், ஒருத்தன் போனா போறான், இத்தனை பேர்ல ஒருத்தன் சொல்லும் போது எல்லாரும் சொல்லும் போது செய்யறதுக்கு ஆள் இருக்கும்போது நீங்க சொல் வராதீங்க. Just say only one word, ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். மோர் தென் என்ன, எனக்கு சப்போர்ட்டுக்கு நூறு பேர் இருக்கான், அவன் செய்யறதெல்லாம் எனக்கு வேண்டாம். சில நேரம் ஜெபம் அநேகருடைய சப்போர்ட்லேயே போயிருது. அவங்க செய்வாங்க, இவங்க அம்மா செய்வாங்க, என் பாஸ்டர் செஞ்சிருவார், என் சர்ச் எனக்காக ஜெபம் பண்ணும், எங்கள் அப்பா ஜெபம் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா ஜெபம் பண்ணுவாங்க, என் ஊழியக்காரன் ஜெபம் பண்ணுவான், எனக்காக ஜெபம் பண்ண ஒரு ஜெபக்குழு இருக்குன்னு நம்ம ஜெபத்தை விட்டுறோம். அநேக நேரம் சப்போர்ட்டை தான் நம்புகிறோம், சப்போர்ட் இல்லை. நூற்றுக்கு அதிபதி சொல்கிறான், எனக்கு சப்போர்ட் வேண்டாம், எனக்கு நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை போதும், அதில் தான் நான் பிழைப்பேன். That is called prayer. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலாம் அதிகாரம் உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் ஆகி எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பார்கள். இதுவரை என்னை பத்து முறை பரிசுத்தை பார்த்து என்னை கோபப்படுத்தின ஜனங்கள் எதுவரைக்கும் என்னை விசுவாசப்படி இருப்பார்கள். நான் இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் போக முடியாது என்று ஆண்டவர் சமூகத்தில் மோசே ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சமூகத்தில் மோசே சொல்றார், உம்முடைய ஜனங்கள் முன்பாக நீர் கோபப்படாது இருப்பீராக. இந்த ஜனங்களை நீங்க தானே பழிச்சு வந்தீங்க, இந்த ஜனத்தின் மீது உம்முடைய கோபம் மூளாது இருப்பீராக. நீங்க எங்களுக்கு முன்னாடி போகாட்டா யாரு போவா ஆண்டவரே? மோசே ஆண்டவர் சொல்கிறார், நீ அந்த ஜனங்களை விடு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக போய் உனக்கு இளைப்பா. எல்லாமே பாருங்க சிங்குலர்ல தான் இருக்கும், ஒருமையில தான் பேசுவார். என் சமூகம் உனக்கு முன்பாக போய் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். ஆனா மோசே சொல்றான், நீ அழைத்து வந்த உம்முடைய ஜனம் உமக்கு விரோதமா ஆண்டவரை வேண்டாம், நீங்க எழும்ப கூடாது. அவன் ப்ளூரல்லே பேசுவான், பன்மையிலே பேசுவான். நீங்க எங்களுக்கு முன்னாடி போகாட்டா யார் போவா? நாற்பது நாள் மேல உட்காந்து அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங். அடுத்த நாள் காலையில புறப்படுறான். அடுத்த நாள் நாற்பத்தோராவது நாள் அடுத்த நாள் காலையில புறப்படுறான். நாற்பது நாள் இரவும் பகலும் அவர்கிட்ட சமூகத்தையும் மகிமையும் பார்த்தனே. நாற்பத்தோராவது நாள் ஜெபம் பண்ணாம கிளம்பலாமேன்னு கிளம்பலாம்ல, கிளம்பல. நாற்பத்தோராவது நாளும் நீங்க எனக்கு வேணும்னு சொல்றான். நாற்பத்தோராவது நாளும் உம்முடைய மகிமையை பார்க்கணுங்கிறான். நாற்பத்தோராவது நாளும் உம்முடைய சமூகம் எனக்கு வேணுன்றான். நாற்பத்தோராவது நாளும் உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேணுங்கிறான். நாற்பது நாள் ஜெபித்த ஜெபத்தை வச்சு ஓட்டுறவன் இல்ல, அடுத்த நாளும் எனக்கு அந்த ஜெபம். இந்த நாற்பது நாள் முடிந்த பிறகு நாற்பத்தோராவது நாளும் மகிமை வெளிப்படணும். நாற்பத்தி ரெண்டாவது நாளும் மகிமை, நாற்பத்தி மூணாவது நாளும் மகிமை. Continue to glory. கையை தட்டி தேவ்.
தொடர்ந்து அந்த மகிமை வேணும். வச்ச ஜபத்தையே வச்சு ஓட்டுற ஆளாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. என்ன நம்பினேன் ஜெபம் போச்சு, சப்போர்ட்டை நம்பினேன் ஜெபம் போச்சு. அல்லேலூயா. என்னைக்கு அடுத்த ஆள் சப்போர்ட்டை நம்புறோன்னா ஜெபம் போயிடும். பழைய இதையே அப்படி ஜெபிச்சேன் இப்படி ஜெபிச்சேன்னு அதை பாஸ்ட்டை வச்சே நம்புறதுனால அது ஜெபமும் போச்சு. நம்ம அப்படி ஜெபிச்சேன், இன்னைக்கு என்ன ஜெபம் ஓடுதுன்னு தான் முக்கியம். What about today? இன்னைக்கு உங்க ஜெபம் எப்படி இருக்கு? அதை வச்சு தான் கர்த்தர் பிதாக்களை விட கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவா பண்ணுவா. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், மழைகள் என் மேல் விழுந்தாலும் வறண்ட நிலத்தில் நான் பயணம் செய்தாலும் வழியறியாமல் நான் திகைத்து நின்றாலும் வருத்தம் தாகம் பசியும் என்னை பிரிப்பதில் வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.